அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சம்பூர்ண நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகளை நம்ம பார்க்க போகிறோம். அதிர்ச்சிகரமான செய்தியிலிருந்து உலக செய்திக்கு நகர போகிறோம். அதிர்ச்சிகரமான செய்திகள் அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் பூமியை வந்து மிகப்பெரிய ஒரு சிறிய கோள் வந்து தாக்க போகுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றின தகவல். அதை தாண்டி இந்தியாவும் ஐரோப்பாவும் தனது வரிகளை வந்து குறைத்திருக்காங்க. ஏன் தேவையில்லாமல் சண்டை போட்டுக்கிட்டு கொஞ்சம் அதனால் வர்த்தக போகிறத அவாய்ட் பண்ணலாமான்ற மாதிரியும் வரிகளை குறைத்திருப்பதாக சொல்கிறாங்க. அப்படியே கொஞ்சம் தள்ளி போனால் இன்றைக்கி ஹமாஸ் தரப்பில் ஒரு சில வீடியோ பதிவுகளை வெளியிட்டிருக்காங்க. அமெரிக்கா வந்து லெபனானை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போனாங்கல்ல, லெபனான் வந்து பதில் நடவடிக்கையாக ஹெஸ்புல்லாவுக்கு மிக முக்கிய பதவிகள்லாம் வந்து கொடுத்து வைத்திருக்காங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். சிறப்பான சம்பவத்தை ஒன்று பார்த்துட்டு போயிடலாமா? மும்பையில் மகாராஷ்டிராவில் திருமணம் நடக்கிற கடைசி சமயத்தில் நின்று போச்சு. எதனால் அப்படின்னா மாப்பிள்ளையோட சிபில் ஸ்கோர் கேட்டிருக்காங்க. நேச்சுரலாக பேங்க்கில் நம்ம லோன் வாங்கணும் அப்படின்னா இந்த சிபில் ஸ்கோரை வந்து மெயின்டைன் பண்ணணும். சிபில் ஸ்கோர் ரொம்ப லோவாக இருந்தது அப்படின்னா அது வந்து லோன் அவ்வளோ சீக்கிரம் வந்து கொடுக்க மாட்டாங்கல்ல. அதனால் வந்து அவரோட சிபில் ஸ்கோர் கேட்டிருக்காங்களா பார்த்தா ரொம்ப நெகட்டிவ்ல இருந்திருக்கான். ஐயோ, இவருக்கு நம்ம பொண்ணு கொடுத்தா நம்ம பொண்ணு தலைமையில் கடனை வாங்கி கட்டிப்பிடுவார், இவருக்கு வந்து லோனையே கொடுக்க மாட்டாங்களே, இவருக்கு போய் நம்ம கொடுத்தோமே அப்படின்னு கடைசி நேரத்தில் கல்யாணத்தை நிறுத்திட்டாங்களாம். இந்த சம்பவம் இன்று இந்தியா முழுவதும் பரபரப்பாக பேசப்படுகிறது. சிபில் ஸ்கோர் குறைவினால் கல்யாணம் நின்றதுன்ற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக பிளட் செக்கப் பண்ணுறது ரொம்ப சாலச்சிருந்தது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் யாருக்கு என்ன விதமான நோய் இருக்குது என்னன்னு தெரியாது. ஸோ அதை ஓரளவுக்கு ஏற்றுக்கலாம். ஆனால் சிபில் ஸ்கோரெல்லாம் கேட்டு பாவம் அவர் எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கையில் முன்னேறி இருப்பாங்க. அந்த கஷ்டப்பட்ட காலத்தில் சம்பளமே எப்படாவது ஒரு ஒன்றாந்தேதி வரும், அடுத்த ரெண்டு மூணு நாளில் அந்த சம்பளம் கரைஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி ஒரு நிலைமைக்கு வருவாங்க. அவங்களுக்கு தான் அவங்களோட சிபில் ஸ்கோர் கம்மியாக தான் இருக்கும். ரொம்ப வசதியாக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. எப்படி பாஸ் இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இன்னும் கல்யாணம் ஆகாமல் இருக்கிற அந்த சூழ்நிலையில் சிபில் ஸ்கோரை காட்டி இப்போ ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஒரு என்ன சொல்ல ஒரு ஐடியா எடுத்து கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் மாப்பிள்ளை வந்தாங்கன்னா சிபில் ஸ்கோரையும் சேர்த்தி கேளுங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இரண்டாவது சம்பவம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஐரோப்பானுடைய அஸ்ட்ரா வானிலை ஆய்வாளர்கள் என்ன சொன்னாங்கன்னா, உலகத்தை குறிப்பாக தாக்குவதற்கு ஒன்றுலேருந்து ஒரு இரண்டு பர்சன்ட் வந்து சான்சஸ் இருக்குது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஏப்ரல் சமயத்தில் நிச்சயம் தாக்கும். இது வந்து ஒரு பெரிய ஒரு ஃபுட்பால் கிரவுண்ட் இருக்குல்ல, அந்த சைஸில் கோல் இருக்குது, ஒரு சிறிய கோல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிறிய கோல் வந்து அதனுடைய ஸ்பீட் கால்குலேஷன், மீதி அதனுடைய ஸ்பீடு, அதனுடைய வர வேகம், எவ்வளோ டிஸ்டன்ஸ் வருது, இதெல்லாம் கால்குலேட் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுலன்னு சொல்லியிருக்காங்க. சரி, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் எவ்வளோ பர்சன்டேஜ் இந்தியா மீது, இந்தியானே வருது பாருங்கள், அந்த உலகத்தின் மீது மோதுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா ஒன்று புள்ளி ஆறு பர்சன்ட் அளவுக்கு சொல்கிறாங்க. ஒன்று புள்ளி ஆறு பர்சன்ட் தான் சான்சஸ். ஆனால் என்ன ஒரு பெரிய ஒரு பயத்தையும் பீதியும் கிளப்பியிருக்காங்கன்னா, இது வந்து ஒரு நூறு அணுகுண்டுக்கு சமமாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ வேகத்தில் வந்து டப்புன்னு அடிக்கும்போது பூமியினோட சுழற்சி பாதிக்கப்படும், மிகப்பெரிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துன்றாங்க. இதை எப்படி கம்பேர் பண்ணுறாங்கன்னா, இதற்கு முன்பு டைனோசர் இனம் வந்து அழிந்ததும் இதே மாதிரி தான் ஒரு சிறிய கோள் வந்து பூமி மீது மோதினதுக்கு அப்புறம் தான் டைனோசர் இனமே டோட்டலாக அழிஞ்சு போனதாக சொல்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு தாக்கம் ஏற்படுமா அப்படின்னா அந்த மாதிரியான தாக்கம்லாம் ஏற்படாதுன்னு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு கோளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒய்ஆர் ஃபோர் அப்படின்னு வச்சுருக்காங்க. ஒரு நீள்வட்டில் நீள்வட்ட பாதையில் நான்கு ஆண்டு சுற்றுவட்ட பாதையை வந்து பின்பற்றுகிறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், ஒன்று புள்ளி ஆறு பர்சன்டேஜ் தான் சொல்லியிருக்காங்க. அது இன்னும் வருகின்ற காலகட்டத்தில் மேபி குறையும், அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா இது மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்க இதுக்கு முன்னாடிலாம், பட் நிறைய டிஸ்டன்ஸ்லாம் தள்ளி போயிருக்கு. ஸோ ஹோப் அதுவும் இதே மாதிரி தான் தள்ளி போகணும்னு நினைக்கலாம். பட் ஆனால் டாபிக் வந்து பெருசாக போட்டிருக்காங்க, மோத போகிறது ஒரு ஒரு சிறு கோள்ன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்த மிக முக்கியமான தகவல் என்னென்னா ஐரோப்பா. ஐரோப்பாவுக்கும் அமெரிக்காவுக்கும் என்னென்னா அந்த ட்ரேட் பேலன்ஸ், அதாவது வர்த்தக பற்றாக்குறை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வர்த்தக பற்றாக்குறை தொடர்ந்து அதிகமாயிட்டே இருக்கிறதுனால அமெரிக்கா வந்து ஐரோப்பாவை ஏன் இப்படி பண்ணுறீங்க, நாங்கள் வரி விதிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படி இப்படின்லாம் நிறைய சொன்னதுனால ஐரோப்பா வந்து என்னத்துக்கு இந்த மனுஷங்கிட்ட நம்மளுக்கு பிரச்சனை, நம்மளும் வரியை குறைச்சிட்டு போயிடலாமே அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட்லேருந்து ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் அளவுக்கான ஒரு டேரிஃப், குறிப்பாக உயர் ரக கார்கள் காரெல்லாம் வந்து இறக்குமதி பண்ணுறது, மற்ற ப்ராடக்ட் இருக்கிறது, இதையெல்லாம் ஐரோப்பாவுடைய வெஹிக்கிள்ஸ் எல்லாம் நிறைய இம்போர்ட் பண்ணுறாங்கல்ல, இதையெல்லாம் ஓவராலாக குறைக்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்குமே என்ன சொல்லிட்டாங்கன்னா இது வந்து ஒரு வர்த்தக வர்த்தக போரை தவிர்ப்பதற்காக அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, இந்தியாவும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போ பன்னெண்டு பதிமூணு வந்து மோடி அவர்கள் வந்து போகிறார் இல்லையா, அதற்கு முன்பே ஒரு முப்பத்தி ரெண்டு ப்ராடக்ட்டுக்கு மேலே வரியை குறைச்சிருக்காங்க. குறிப்பாக அக்ரிகல்ச்சர் செக்டார் இருக்கு இல்லையா, அக்ரிகல்ச்சர் செக்டாரில் நூற்றம்பது பர்சன்ட்டுக்கு மேலே வரி விதிக்கிறாங்க. எங்கே அமெரிக்காவிலேருந்து வரக்கூடிய கூட்ஸு அதில் எழுபது பர்சன்ட்டுக்கு மேலே அஞ்சிலிருந்து எழுபது பர்சன்ட் வரைக்கும் குறைச்சிருக்காங்க. லக்ஸுரி கார்ஸ் இருக்குல்ல, லக்ஸுரி கார்ஸ் வந்து நாற்பதாயிரம் டாலர் வரைக்குமே அதிகபட்சம் வரி விதிக்கிறாங்க, நாற்பதாயிரம் டாலர் அளவுக்கு. அதையெல்லாம் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு செவன்ட்டிலேருந்து சிக்ஸ்டி பாயிண்ட் செவன் ஃபைவ் வரைக்கும் வந்து குறைச்சிருக்காங்க. பேஸ்ட் அப்பான் the மெட்டி, அதாவது அந்த காரை பொறுத்து, அந்த ரேட்டை பொறுத்து வந்து சொல்லியிருக்காங்க.
பில்டிங் மெட்டீரியல் இருபது பர்சன்ட், நாற்பது பர்சன்ட்லேருந்து இருபது பர்சன்ட் வந்து குறைச்சிருக்காங்களாம். மற்ற ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து பதினெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் பக்கம் வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வரிகளை குறைத்து வர்த்தக போரை தவிர்ப்பதற்காக வந்து பெரிய அளவுக்கான நடவடிக்கைன்றாங்க. இது இன்னொரு ஆங்கிள் நம்ம எப்படி பார்க்கலாம்னா, இந்த வர்த்தக போரில் என்ன எல்லாருடைய டாலரோட மதிப்பு, டாலருக்கு இணையான அந்தந்த நாடுகளோட நாணயங்களோட மதிப்பு பெரிய அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதுனால இந்த ஒரு முடிவாக இருக்கலாம். இல்லை போகும்போது ட்ரம்ப் அவர்களுக்கு ஒரு ஆஃபராக கொடுக்குறாங்களா இந்தியா அப்படின்ற ஆங்கிளையும் நம்ம பார்க்கலாம். நம்ம ஈரானுக்கு வந்து கரெக்டாக எப்போ இருந்து அவர்கள் மீது ஒரு ப்ரெஷர் கொடுக்க போகிறோம், பொருளாதார தடைகளை விதிக்க போகிறோம்னு சொன்னாங்களோ, நீங்கள் அந்த சார்ட்டை பார்க்குறீங்க இல்லையா, அந்த சார்ட்டில் பாருங்கள், கரெக்டாக நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு கீழே வரைக்கும் ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க ஈரான் வந்து. இப்போ பாருங்கள், அந்த சொன்ன ஒரு கடைசி ஒரு நான்கு நாட்களில் மட்டும் பாருங்கள், நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூறு ஈரானியன் ரியால் அளவுக்கு இன்னும் அதிகமாக ஏறுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வரலாறு காணாத வீழ்ச்சி அடைந்திருக்கிறது ஈரானுடைய ரியால் மதிப்பு. அதாவது இதற்கு முன்பு கம்பேரிட்டிவாக பண்ணும்போதெல்லாம் இது மிகப்பெரிய அளவுக்கான விலையேற்றம். இன்னும் தடைகள் நெருக்கடி வரும் பட்சத்தில் இன்னும் மோசமாக பாதிக்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே நம்ம ஐரோப்பா மீது எல்லா நாடுகளும் பார்த்தோம். ஸோ வர்த்தக போர் அப்படின்னு வந்தது அப்படின்னா இந்த மாதிரியான தாக்கம் நிச்சயம் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படும். அதனால் எதுக்குப்பா நம்மளுக்கு வம்பு, அதனால் கொஞ்சம் வரியை கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்தி கொஞ்சம் குறைச்சிக்கலாமான்ற மாதிரி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அது இப்போதைய தகவல். அது அடுத்து மிகப்பெரிய ஒரு சம்பவம் என்னன்னா, லெபனான் வந்து அமெரிக்காவுக்கு ஒரு மெசேஜ் கொடுத்துட்டாங்க. ஏன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வெளியுறவு தூதரகனுடைய இணை செயலாளர் வந்து மோர்கன் ஹோட்டாகஸ் அவர்கள் வந்திருந்தாங்க. வந்து பேச்சுவார்த்தைலாம் நடத்திட்டு நம்ம நேற்று அதை பற்றி ரொம்ப தெளிவாக பேசியிருந்தோம். லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லாக்கள் யாரும் இருக்கக்கூடாது, தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கமாக அனௌன்ஸ் பண்ணணும், அவங்களை கட்சி தடை விதிக்கணும், நான் அச்சா போச்சா நிறைய விஷயங்கள்லாம் சொன்னாங்க. கொஞ்சம் இல்லைன்னா லெபனானுக்கான ஃபண்டிங்லாம் நாங்கள் நிறுத்த போகிறோன்ற மாதிரிலாம் பயங்கரமாக மிரட்டிட்டு போனாங்க. லெபனான் வந்து யோசனை பண்ணுறாங்கன்ற மாதிரி பத்திரிகைகள் எழுதிட்டு இருந்தாங்கல்ல. ஆனால் லெபனானுடைய அருண் அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, ஆரோன் அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, இன்றைக்கி அஞ்சு மினிஸ்டர்ஸை வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. நீங்களே பார்க்குறீங்கல்ல, இந்த அஞ்சு மினிஸ்டர்ஸில் மினிஸ்டர் ஆஃப் இன்டீரியரும் மினிஸ்டர் ஆஃப் ஃபினான்ஸ் வந்து அந்தந்த கம்யூனிட்டியை சார்ந்திருக்கும் அமல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூன்று கம்யூனிட்டி ஹெல்த் வரைக்கும் அவங்களும், ஹெஸ்புல்லாவுக்கு இரண்டு முக்கிய பொறுப்பு, ஒன்று வந்து மினிஸ்டர் ஆஃப் லேபரும், இன்னொன்று வந்து மினிஸ்டர் ஆஃப் டிஸ்பிளேஸ்டு. இந்த இரண்டும் வந்து இன்றைக்கி பதவி கொடுத்து பதவி பிரமாணம் ஏற்றிருக்காங்களாம் ஒன்று. இரண்டாவது சம்பவம், எஸ்டிஎஸ் மீது பதில் தாக்குதலை நடத்துவதற்கு லெபனானுடைய இராணுவத்துக்கு உத்தரவு கொடுத்துருக்காங்க. இது மிகப்பெரிய விஷயம் கூட. லெபனானுடைய இராணுவத்திற்கு தாக்கங்கள் இனி எஸ்டிஎஸ் கூட நம்மளுக்கு எதுக்கு அவங்க நம்மளுடைய எல்லை பகுதிக்குள்ளே வந்து தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க, பதில் தாக்குதலை நிகழ்த்துங்கன்னு ஸோ ஆயத்தமாயிட்டு இருக்காங்க லெபனான் தரப்புல இருந்து. இது அமெரிக்கா வந்து நேரடியாக வந்து மிரட்டிட்டு போனதுக்கப்புறம் லெபனான் எடுத்த நேரடி நடவடிக்கையாகவும் பார்க்கலாம் நம்ம. ஹெஸ்புல்லா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஹெஸ்புல்லா மீது ஒரு சின்ன நடவடிக்கை எடுத்தாலும் கொஞ்சம் லெபனான் அரசாங்கத்துக்கே அது சிக்கலை ஏற்படுத்தும். ஏன்னா அந்த எல்லை பகுதியிலேருந்து எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். நம்ம அங்கே உள்ளே இருக்கக்கூடிய மக்களோட சப்போர்ட்ல இருந்து மீதி எல்லாத்தையும் அவ்வளோ சீக்கிரம் அமெரிக்கா நினைக்கிற மாதிரி பண்ணாங்க அப்படின்னா லெபனானுக்குள்ளார மிகப்பெரிய ஒரு உள்நாட்டு கலவரம் வெடிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை அரசாங்கம் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் அவங்க இன்றைக்கி நாங்கள் மினிஸ்டர் பதவியும் கொடுத்துட்டோம், எல்லாமே நாங்கள் உங்களுக்கு ஆதரவாக தான் இருக்கோன்ற மாதிரியான ஒரு மெசேஜ் அமெரிக்காவுக்கு இப்படி என்ட்ரு போட்டு தட்டி விட்டுட்டாங்க. ரீச் ஆயிடுச்சா பாருங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ யூஎஸ் எய்டு யூஎஸ் எய்டில் ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு பேர் பக்கம் வேலை செய்கிறாங்க. அந்த ரெண்டாயிரத்தி இரநூறு பேர்த்த இமீடியட்டாக பணி நீக்கம் பண்ணாங்க இல்லையா, அவங்க கோர்ட்டில் கேஸை போட்டு அதுக்கு ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டாங்க. ஏன்னா நீங்கள் பாட்டுக்கு வெவ்வேறு நாட்டில் இருக்காங்க, ஒரு சிலர் வந்து சைலண்ட்டாக இத்தனை நாள் ஸ்பையாக கூட இருப்பாங்க. நீங்கள் பாட்டு கிளம்பி வாங்கினா சொல்லாமல் செய்யாமல் அவங்க வந்துட்டாங்கன்னா நாளைக்கு ஸ்பைன்றது அந்த நாட்டுக்கு தெரிஞ்சுன்னா அதுவும் பிரச்சனை ஆகிடும். அதனால் ஏறப்பட்ட செக்யூரிட்டி கன்சர்ன் இருக்குது, நீங்கள் பாட்டுக்கு வர வைக்க முடியாது. அதனால் அந்த டெம்பரரியாக கொஞ்சம் ஹோல்டு பண்ணி வச்சுட்டாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருக்கும் கோட்டசாமி, ஏன் அப்படி எடுத்ததுக்கெல்லாம் அப்படி சட்ட சட்டுன்னு கோவம் வருது உங்களுக்கு அப்படின்னு இருக்காங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்கிற மாதிரிங்க, அவர் சும்மா கேம்பிங்கில் எங்கேயோ போயிட்டு ஜூஸ் மாதிரி குடிச்சிருக்காரு போல், அதில் பேப்பர் ஸ்ட்ரே கொடுத்துருக்காங்க. அந்த பேப்பர் ஸ்ட்ரே வந்து எடுக்க எடுத்து பார்த்துருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். அடியில் என்ன எல்லாம் கொல கொலன்னு அதுவும் உறிஞ்சி நம்ம குடிச்சோமா என்ன ஆகுறது? அதனால் நான் ஆட்சிக்கு வந்தவொடனே பிளாஸ்டிக் ஸ்ட்ரா தான் இதுக்கப்புறம் தடை செய்கிறேன் இந்த பேப்பர் ஸ்ட்ராவன்னு சொன்னார். அதையும் ஒரு உத்தரவாக போட்டார். அதையும் கோட்டசாமி கொஞ்சம் பொறுமையாரு, என்ன அங்கே ரொம்ப ஆர்வமாக இருக்கிற போலன்ட்டு அதையும் தடை த தடை விதித்து வச்சுருக்கிறாங்க. சரி, இன்னொரு விஷயம் என்ன, சிபிசி பத்திரிகை வந்து கமலா ஹாரிஸ்கிட்டையும் இவர்கிட்டையும் நேர்காணல் எடுத்தாங்க. ஆனால் அது பதிவு பண்ணும்போது ரிலீஸ் பண்ணும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, கமலா ஹாரிஸ் அவர்கள் தடுமாறாமல் நல்ல கேள்வி கேட்டாங்க பார்த்தியா, அதை மட்டும் ஒளிபரப்புனாங்களாம். தடுமாறினதெல்லாம் வந்து டேக் எடுக்காமல் டேக் எடுத்து கட்டிங் எடிட்டிங் பண்ணிட்டாங்களாம். இப்போ இவர் என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் என்னைக்கு ஒருதலை பட்சமாக வெளியிட்டீங்களோ அதனுடைய முழு வீடியோ வெளியிடணும், அந்த இன்டர்வியூவை வெளியிடாதனால எனக்கு வந்து பத்து பில்லியன் எவ்வளோ பத்து பில்லியன்ல இருந்து இருபது பில்லியன் அளவுக்கு கேட்டிருக்கிறாரு, நஷ்டீடாக கேட்டிருக்கிறாங்க. அவங்க கம்பெனி இழுத்துட்டு போக வேண்டியதுதான். சிபிஎஸ் பத்துலேருந்து இருபது பில்லியன் பக்கம் எனக்கு கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரியான அதிரடி அறிவிப்புகள்லாம் வந்து பல கொடுத்துருக்காங்க. அதனால் கெனடாவும் என்ன பண்ணிட்டாங்க, நம்ம நாட்டில் யார் யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி யூஎஸ்எய்டு வாங்கினாங்களோ அதை அந்த தகவல்களை யாரும் வெளியிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக எல்லா டேட்டாவும் வந்து பப்ளிக் வியூவுக்கு கொண்டு வரக்கூடாதுன்றாங்க. இப்போ இப்போ நம்ம எப்படி தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே நம்ம ஒரு கொஷின் கேட்டோம் அப்படின்னா அவங்க கொடுத்து தான் ஆகணும்ல. அந்த மாதிரி கனடாவில் யாருமே யூஎஸ்ஐடை பற்றி வாயை திறக்காதீங்க, எல்லாமே கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணி வைங்க, தேவையில்லாமல் பிரச்சனை வரும். ஒரு க்ளோஸ்டு டாக்குமெண்ட்டாக அதை மெயின்டைன் பண்ணுங்கள், எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு டெலீட் பண்ணிடுங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களா. ஸோ எல்லா நாடுகளும் கொஞ்சம் பதற்றத்தில் தான் இருக்காங்க யூஎஸ்ஐடு வந்ததில்லை. ஏன்னா இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுசாக வரல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்க்குறீங்கல்ல, ரொம்ப டார்க் கலராக இருக்கிறது மிலிட்டரி எய்டு, லைட் கலராக இருக்கிறது நான் மிலிட்டரி எய்டு. அதிகபட்சமாக உக்ரைனுக்கு கொடுத்துருக்காங்க, பதினாறு புள்ளி ஆறு பில்லியன் அளவு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இஸ்ரேலுக்கு பாருங்கள் மிலிட்டரி எய்டு கொடுத்துருக்காங்க. எத்தோப்பியா, ஜோர்டன், எகிப்துக்கு மிலிட்டரி எய்டு கொடுத்துருக்காங்க. இந்த பாயிண்டை நோட் பண்ணிக்கோங்க. எகிப்துக்கு ஒன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் கொடுத்துருக்காங்க. எகிப்து என்ன தான் இஸ்ரேலுக்கு எதிராக அப்படி இப்படின்னு சொன்னாலும் எகிப்தும் ஜோர்டனும் பாருங்கள் பின்னாடி அவங்க அமெரிக்கா வழிக்கு வருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கான நிதிகள் எத்தோப்பியாவிலிருந்து எல்லாம் வாங்கியிருக்காங்கன்றதையும் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஆப்கானிஸ்தான் ஒன்று புள்ளி மூணு, சோமாலியா, நைஜீரியா, காங்கோ, காங்கோ உங்களுக்கு ஞாபகம் இல்லை, கின்சாசா தலைநகர் சொல்கிறேன், அப்புறம் சிரியா, இது எல்லாமே இவ்வளோ நிதிகளை வந்து கொடுத்துருக்காங்கன்றாங்க. இப்போ நம்ம நேராக ஹமாஸ் கிட்ட போயிடலாம். ஏன்னா ஹமாஸ் வந்து இன்றைக்கி பதில் நடவடிக்கையாக ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டாங்க. உங்களுடைய நபர் ஒருத்தர் வந்து மூன்று பேர் ரொம்ப பட்னியாக இருந்து அவங்கள நாங்கள் சித்திரவதை பண்ணோம்னு நீங்கள் சொல்கிறீங்களே, இங்கே பாருங்கள், நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு கைது பண்ணி கூப்பிட்டு போனீங்க. கைது பண்ண போகிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தார் ஆள்? நல்லா கொழு கொழுன்னு இருந்தார். எல்லாரும் போகிறவங்களாம் கன்னத்தை பிடிச்சி கிள்ளுவாங்களாம், அப்படி என்னப்பா இப்படி இருக்கே அப்படின்ட்டு. நேற்று இஸ்ரேல் இருந்தார்ல, அதே மாதிரி தான் அவர் எப்படி கன்னத்தை பிடிச்சி கிள்ளினாங்களோ இவரும் அதே மாதிரி தான் கன்னத்தை பிடிச்சி கிள்ளிட்டு போவாங்களாம். அந்த மாதிரி கொழு கொழுன்னு இருந்த ஆளை நீங்கள் எப்படி பண்ணி வச்சிருக்கீங்க பாருங்கள். அவர் நடப்பதற்கு கூட கஷ்டமாக, நீங்கள் பண்ணுற, அதாவது இஸ்ரேல் பண்ணுற அந்த ஒரு கொடுமையை விட நாங்கள் அதிகமாக பண்ணிட்டோமா, நீங்கள் தான் அதற்கும் காரணம்னு இருக்காங்க ஹமாஸ் தரப்பில். ஏன்னா எல்லா இடத்துலையும் அடைச்சி வச்சிருக்கீங்க. வீடியோ பதிவு வெளியிடுறேன். நேற்று பிணைய கைதிகள் வெளியிட்ட வீடியோ பதிவுகள் பாருங்கள். இஸ்ரேல் வந்து எல்லா டனலையும் நாங்கள் அழிச்சிட்டோம்னு சொல்லியிருந்தா கூட அவங்க டனலில் தான் வைத்திருக்காங்க, டனலில் தான் வைத்திருக்காங்க. இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் வீடியோ. இதுக்கு முன்னாடிலாம் எங்கிருந்து அழைச்சிட்டு வந்தோம் அப்படின்றத வெளியிடாமல் இருந்தாங்க ஹமாஸ் தரப்பில். ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அந்த வீடியோ வெளியிட்டுட்டாங்க. நாங்கள் இன்னும் டனலில் இருக்கோம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க இஸ்ரேல், நீங்கள் நினைக்கிற மாதிரி எங்களை வீழ்த்த முடியாது, அதனால் நீங்கள் பாட்டு அமெரிக்கா சொல்கிற மாதிரி எடுத்தவங்க மொத்தம்லாம் முடிவு எடுத்துடாதீங்க அப்படின்ற ஒரு எச்சரிக்கை கொடுக்குற மாதிரி தான் இருக்கிறது. இன்னொரு விஷயம் என்ன, ஒரு சில கைதிகள் இந்த அளவுக்கு மருத்துவமனை போயிட்டு நடக்க முடியாமல் நேற்றும் ஒன்பது பேர் பக்கம் அட் அட்மிட் ஆனாங்கன்ற ஹமாஸ் தரப்பில் சொல்கிறாங்க. இன்னொருத்தர் என்ன, ரிலீஸ் ஆன அடுத்த நாளே கண்ணு தூக்கிட்டு உடனடியாக நான் ஹமாஸில் சேர்ந்துட்டு நான் என்னுடைய தாக்குதலே இஸ்ரேலினுடைய வீரர்களை தாக்கல் நடத்துறதா அப்படின்னு வந்த உடனே ரிலீஸ் ஆன அடுத்த ஒரு ஒரு மணி நேரம் கூட இல்லை, நான் நேராக களத்தில் ஹமாஸ் கூட ஜாயின் பண்ணுறன்ற மாதிரியும் பேட்டிகள் வந்து வந்த தான் இருக்கிறது. ஸோ அங்கே நிலைமை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ரொம்ப சீரியஸாக தாங்க இருக்குது. சவுதி அரேபியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் கொஞ்சம் முற்றல் மோதல் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. என்னன்றது நான் இரவு பதிவில் சொல்கிறேன் நான், ஏன்னா நிறைய பதிவுகள் பார்க்க வேண்டியது இருக்கிறது. குறிப்பாக சிரியாவில் ஆசாத் ரீஜியன் வீழ்ச்சிக்கு அப்புறம் ஒரு ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் சிரியனுடைய அகதிகள் ரிட்டர்ன் ஆகியிருக்காங்களாம். பெரிய விஷயங்க.
ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் அகதிகள் வெவ்வேறு நாட்டிலிருந்து தனது சொந்த நாட்டை நோக்கி பயணம் செய்கிறாங்களாம். மேற்கொண்டு இதுவும் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அகதிகள் தொடர்ந்து தனது சொந்த நாட்டுக்கு திரும்பி கொண்டிருக்கிறார்கள்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஐரோப்பா உக்ரைனோட செய்திகள் எடுத்துட்டோம் அப்படின்னா ஓல் ஷால்ஸ் அவர்கள் வந்து ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணுறாரு அமெரிக்கா. இந்த மாதிரி ஒரு மோசம் எதுவுமே கிடையாது. மூணாவது தடவை சொல்கிறார், அந்த நாட்டுக்கிட்ட உட்காந்து இயற்கை வளங்களை பேரம் பேசி அதை கொடுத்தாதான் நான் உதவி பண்ணுவேன்றதெல்லாம் என்ன விதமான ஒரு மனநிலை? அதுவும் நேச்சுரல் ரிசோர்ஸை எக்ஸ்சேஞ்ச் பண்ணால் தான் கொடுப்பன்றதெல்லாம் என்ன விதமான மனநிலைன்றாங்க. தலைவரே நீங்கள் டென்ஷன் ஆகுறீங்க, அங்கே ஜெலன்ஸ்கிலாம் அவர் ரெடியாகிறாரு, தயாராக இருக்கிறாரு. எல்லாத்தையும் எல்லாத்தையும் கூட எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் தயாராகிறார். ஆனால் நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, கொஞ்சம் கூல் டவுனாக இருங்க. சம்மந்தப்பட்ட ஆளே கொடுக்குறேன்ட்டார், என் நாட்டையே தான் எழுதி கொடுத்துட்றேன், இதுக்கப்புறம் என்ன வேணும், முடிஞ்சால் என் என் ட்ரெஸ்ஸை கூட எழுதி கொடுத்துறன்ற அளவுக்கு இருக்கிறாரு ஜெலன்ஸ்கி. ஆனால் ஆக்சுவலாக பாருங்கள், ட்ரம்ப் இன்னைக்கு இரண்டு வசனம் சொல்லியிருக்கிறாரு. நான் புட்டின் கிட்ட நெக்ஸ்ட் வீக் நான் பேச போகிறேன் அமைதிக்கான பேச்சுவார்த்தையில அப்படின்னு சொல்கிறாரு. சரி, நேற்று என்ன சொல்கிறாரு, நான் உக்ரைனுடைய செக்யூரிட்டி பர்பஸுக்காக அவங்க நிலங்களை எல்லாம் பாதுகாப்பதற்காக நாங்கள் செக்யூரிட்டி கொடுக்க போகிறோம், எல்லா வளங்களையும் எங்களுக்கு சொந்தம் அப்படின்ற மாதிரி அமெ ட்ரம்ப் ட்ரம்ப் அவர்கள் சொல்கிறாங்க. இதை இரண்டையும் கம்பேர் பண்ணோம் அப்படின்னா அவர் இந்த யுத்தத்தை நிறு நிறுத்த வைப்பார் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை இல்லை எனக்கு. ஏன்னா இன்னைக்கு ஜெலன்ஸ்கி அவர்கள் இன்னொரு வார்த்தையும் சொல்லிட்டாரு. வடகொரியா வீரர்கள் இருக்காங்கல்ல, இத்தனை நாள் விட்ட கதையெல்லாம் ஒரே வாரத்தில் காத்து உதரம் பலூன் மாதிரி டமான்னு வெடிச்சிருச்சு. வடகொரியா வீரர்கள் ஒன்றுமே இல்லை, பயந்து ஓடிட்டாங்க, திரும்பி பார்த்தா ஆள் இல்லைன்ற கதையெல்லாம் இப்போ என்ன கதை சொ கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, புதுசாக வடகொரியா வீரர்களுக்கு ஃபுல்லாக ட்ரோன் பயிற்சி கொடுத்து வச்சுருக்காங்களாம். இந்த ட்ரோன் பயிற்சியில் சும்மா குர்ஸ்க் ரீஜியனில் வரைபடத்தில் பாருங்கள், நேற்று கைப்பற்றுறது இன்னைக்கு விட்டுட்டாங்க. எல்லாத்துக்கும் என்ன காரணம்னு சொல்கிறாங்கன்னா, வடகொரியா வீரர்களுக்கு பெருசாக ட்ரைனிங் கொடுத்து வச்சுருக்காங்க, ட்ரோன் பயிற்சியெல்லாம் கொடுத்து தாக்கல் நடத்துகிறாங்க. அது இல்லாமல் மேற்கொண்டு ஒரு லட்சம் வீரர்களை வந்து ஆள் எடுக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க இப்போதைக்கு அவங்க நிறுத்துகிற மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டு தலைவர் வந்து ஒரு புதிய ஆஃபர் கொடுத்துட்டாரு. இந்த ஆஃபரை கேட்டு நிறைய பேர்த்துக்கு ஆசை வந்துடும், ஆஹா தலைவரை என்ன சேர்த்துங்க, நானும் இப்போ உடனே எல்லை பகுதியில் சுட போறேன்ற அளவுக்கான ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காரு. என்ன ஆஃபராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, மொதல் ஆஃபர் என்னன்னா, சேர்ந்த அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி நாலு வயசு இருக்கிறவங்களுக்கு சேர்ந்த உடனே ஹவுசிங் லோன், உங்களுக்கு ஃபுல்லாக housing loan, free housing loan, வட்டியெல்லாம் கிடையாது, எதுவும் கிடையாது, சாப்பிட எவ்வளோ வாங்கிக்கோ, ஃப்ரீ எஜுகேஷன் வாங்கிக்கோ, ஹை ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி, எந்த சூழ்நிலையிலையும் உனக்கு எந்த ஒரு நீங்கள் ஏழ்மை வீட்டில் மளிகை சாமான் வாங்குறது கூட காசு நீங்கள் வருத்தப்படவே கூடாது, உங்கள் அக்கௌண்ட்டில் மினிமம் பேலன்ஸ் இருக்குன்னு நாங்கள் அஞ்சு ரூபா பத்து ரூபா கூட எடுக்க மாட்டோம், ஃபுல்லாக உங்களுக்கு ஹை ஃபினான்சிங் செக்யூரிட்டி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. எல்லாம் கரெக்டு தான், அதை வாங்குறதுக்கு ஆள் உயிரோடு இருப்பாரா, அதுதான் அங்கே முக்கியம். அவர் வந்து அவர் குடும்பத்துக்கு சொல்கிறாரா அவருக்கு சொல்கிறாரா, அது கரெக்டாக சொல்லணும். முன்களத்தில் அனுப்பப்படுகிற வீரர்கள் உயிரோடு இருப்பாங்களா, எவ்வளோ ஆஃபர் வாங்குற நபர்கள், அதுதானே பிரச்சனை. பட் சலுகைகளை அள்ளி வீசியிருக்கிறார். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ரஷ்யாவுடைய பகுதி ஒன்று காலின்கிராட் பகுதி இருக்குல்ல, அதை இணைக்கக்கூடிய ஒரு பால்டிக் மேல்டிக்ன்ற பாருங்க, ஒரு நெட் கேபிள் ஒன்று கட் ஆயிருக்குங்க. ஸோ வழக்கமாக அவங்க நாட்டோட கேபிள் கட் ஆகும், இன்று வந்து ரஷ்யாவோட கேபிள் கட் ஆயிருக்கு. ஏன்னா நேட்டோனுடைய பெட்ரோல் போட்டெல்லாம் நிறைய உலா வந்துட்டு இருக்கிறனால இப்போ ரஷ்யா எங்கே சந்தேகப்படும்ன்றது உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். நம்ம வீடியோ நிறைவு பகுதி இந்த இந்த வீடியோ பதிவு பாருங்க. இது வந்து செர்பியானுடைய பிரசிடென்ட் அலெக்சாண்டர் வவுசிக் அவர்கள் போன ஒரு கார் திடீர்னு பிஎம்டபிள்யூ பிஎம்டபிள்யூ ஆடி கார் தான் நினைக்கிறேன், டயர் வெடிஞ்சு ஒரு மாதிரி போயிடுது. ஜஸ்ட் மிஸ் ஆகுது. ஒரு சில கார் வந்து டயர் வெடிஞ்சதுன்னா அப்படியே பல்ட்டி அடித்து உயிருக்கே ஆபத்தான ஒரு சூழ்நிலை வந்திருக்கும். பட் ஆனால் இது இப்படி இல்லை, பிழைத்து கொண்டார் அப்படின்ற ஒரு தகவலையும் ரொம்ப இதாக சொல்லியிருக்காங்க. இரண்டாவது, Elon Musk will be big trouble. தொடர்ந்து ஐரோப்பா யூனியனில் பெரிய தனது இழப்புகளை சந்தித்திருக்கிறார் டெஸ்லா நிறுவனம். அறுபத்தி மூணு பர்சன்ட் பக்கம் சேல்ஸ் குறைந்திருக்கிறது. பர்சன்டேஜ் வைஸ் போயிட்டாங்க. குறிப்பாக ஸ்பெயின் தான் ரொம்ப விருதனமாகறாங்க எலான் மஸ்க்கு மேலே. அப்படியே எல்லா நாடும் போட்டாங்க. பிரான்ஸ், யூகே, ஜெர்மனி, போலந்து, மீதி டென்மார்க் எல்லா நாடும் வந்து போட்டு வச்சுருக்காங்க. ஸ்வீடன் போட்டிருக்காங்க. அடுத்து நம்ம மாலி போயிடலாம். மாலி ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு எதிராக அங்கே இரண்டு அமைப்புகள் ஐஎஸ்ஐஎஸும் அல்கொய்தாவும் தொடர்ந்து மாலி அரசாங்கத்துக்கு பெரிய ட்ரபிள் அங்கே. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, இராணுவ வாகனத்தை வந்ததையும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு கிராமப்புறத்தையும் சுற்றி வளைச்சி கிட்டத்தட்ட ஐம்பது பேர்த்துக்கு மேலே சுட்டு வீழ்த்திருக்காங்க. ஐம்பது மக்கள் இறந்து போனதாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க மாலியில். இது வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது. அடுத்து நான் கட்ட நடவடிக்கை எடுக்க போகிற மாதிரி சொல்லியிருக்காங்க மாலியில். இன்னைக்கு காலையில் ஒரு பரபரப்பான செய்தியை பார்த்தீங்க, அதை நான் உங்களுக்கு கிளைமேக்ஸில் கொண்டு வந்து சேர்த்திட்டேன். என்னென்னா, கரீபியன் கடல் இருக்கு இல்லையா, கரீபியன் கடலில் எட்டு புள்ளி ஜீரோ ரிக்டர் அளவுக்குள்ள ஒரு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். இதனால் கேமன் தீவு, ஜமைக்கா, கொலம்பியா, போர்ட்டோரிக்கோ போன்ற எல்லா பகுதிக்கும் சுனாமி எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க. இந்த சுனாமி எச்சரிக்கை அதுக்கப்புறம் வந்து இன்னுமே சுனாமி எச்சரிக்கை இருந்துட்டு தான் இருக்குது. சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் கடல கடலன்ற மாதிரி சொன்னாங்க. பட் ஆனால் ரீச் ஆகலை. சமீப காலமாக ஒரு இரண்டு மூன்று வருடங்களாக இந்த மாதிரி சுனாமி எச்சரிக்கை கொடுக்கப்பட்டு இது வரைக்கும் எனக்கு சுனாமி அந்த மாதிரி தெரியல. ஏன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே அது ஃபஸ்ட்டு நம்மளுக்கு சுனாமினா என்னன்னு ஒரு ரெண்டாயிரத்தி ப பத்தொம்பதில் பன்னெண்டு காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இல்லை ரெண்டாயிரத்தி இரண்டு காலகட்டத்தில் அந்த மாதிரி சமயத்தில் வந்தது. ஒரு ச கடைசி ஒரு ஒரு ஏழு எட்டு வருஷமாக சுனாமி அப்படின்றது பெரிய ஒரு தாக்கம் இல்லை. ஆனால் எச்சரிக்கைகள் தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. பட் எதுவுமே பெருசாக ரீச் ஆகலை, பரவாயில்ல. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் சேனல். நன்றி, வணக்கம்.